பெண்களை குறிவைக்கும் நூதன திருட்டு, பெண்களே உஷார்! கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட வையாபுரி நகரில் வசித்தவர் மணிமேகலை. இவரது கணவர் சந்திரசேகர். இவர்களுக்கு திருமணமாகி 2 மகள்கள் உள்ளனர். மணிமேகலை தங்கள் தெருவில் வசிக்கும் ஏழை மற்றும் கூலி வேலைக்கு செல்லும் பெண்களிடம் லோன் வாங்கி தருவதாக ஆசை வார்த்தை கூறி அவர்களிடம் லோன் வாங்குவதற்கான ஆவணங்களை பெற்று அவர்களுக்கு மைக்ரோ பைனான்சில் லோன் வாங்கி தந்துவிடுவார். பிறகு அவர்களிடம் தன்னுடைய தேவைக்கு உன்னுடைய பெயரிலேயே வாங்கிக் கொள்கிறேன், லோன் நான் கட்டிவிடுகிறேன் என நம்ப வைத்து வேறு சில மைக்ரோ பைனான்ஸ்களில் லோன் வாங்கிக் கொள்வாராம் மணிமேகலை. இதுபோன்று வையாபுரி நகர், அண்ணா நகர், காமராஜ் நகர், எல்ஜிபி நகர் என மாநகரின் பல்வேறு இடங்களிலும் மாவட்டத்தின் பல்வேறு ஊர்களிலும் வசிக்கும் பெண்களுக்கு லோன் வாங்கி கொடுத்தும் தனக்கும் அவர்கள் மூலம் லோன் வாங்கியுள்ளார். ஈக்வட்டாஸ், அரைஸ், முத்தூட், L&T, மகளிர் ஃபெடரல் பேங்க், கிராம விடியல் என பல மைக்ரோ பைனான்ஸ்களில் அதன் முகவர்கள் மூலம் தன்னுடைய வீட்டிற்கு வரவழைத்து லோன்களை பெற்றுக் கொடுத்துள்ளார். 35,000 முதல் 1 லட்சம் ரூபாய் வரை கடனாக சுமார் 500 பேருக்கு வாங்கி கொடுத்துள்ளார். இதனை 24 மாதத்திற்குள் வாரமாகவோ மாதமாகவோ திருப்பி செலுத்த வேண்டும். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மணிமேகலை தான் குடியிருந்த வீட்டை காலி செய்துவிட்டு தலைமறைவாகிவிட்டதாக சொல்லப்படுகிறது. அவரது செல்போன் எண்ணிற்கு தொடர்பு கொண்டால் அது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மணிமேகலை தலைமறைவாகிவிட்டதால் லோன் எடுத்த பெண்களிடம் அந்த மைக்ரோ பைனான்ஸ் பணியாளர்கள் கண்ட நேரங்களில் போன் செய்வதும் ஆபாசமாக திட்டுவது போன்ற செயல்களில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டுகின்றனர். நாங்கள் எங்களுக்காக பெற்ற கடனை முறையாக செலுத்தி வரும் நிலையில் தலைமறைவான மணிமேகலைக்கு வாங்கி கொடுத்த கடனையும் எங்களை கட்டச் சொல்லி மிரட்டுவதாகவும் அவர்களிடமிருந்து எங்களை பாதுகாப்பதுடன் தலைமறைவான மணிமேகலையை கண்டுபிடித்து கொடுக்க வேண்டும் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறி இன்று கரூர் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர்.
லோனுக்கு போகிறதா இருந்தால் இவங்க தான் கூட்டிகிட்டு போவாங்க, வருவேன் நானுமே. சரின்ட்டு நானும் போவேன், கூட வருவேன். எல்லாமே அதாவது ஒரு பக்கம் போய் பணம் வாங்கிட்டு வாங்க, ஒரு பக்கம் போய் பணம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னா கூட நானும் போவேன். நானும் இங்கே இவங்க ராஜிங்கிறவங்க எல்லாரும் லோன் பண்ணிட்டு இருக்கவங்க தான். ஆனால் ஒரு ரூபா கமிஷன் கூட நான் பண்ண மாட்டேன். அதாவது எப்படின்னா, இதுக்கு வந்து சம்பளம் கொடுக்க வேலைக்காக தான் இந்த வீட்டில் இருந்தேன். வீடு காலி பண்ணுற விஷயம் எனக்கு சுத்தமாகவே எனக்கு தெரியாதுங்க. அதே ஃபைனான்ஸ்காரங்க கூப்பிட்டு எனக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி அதான் இந்த மாதிரி வீடு காலி பண்ணுறாங்க, உனக்கு தெரியுமா? நாங்கள் ஆனால் எனக்கு தெரியாது. நான் 5 நாளே எனக்கு கடையில் தைக்கிறேன், நான் வந்து டெய்லராக இருக்கிறேன் நான். அதனால் எனக்கு ஒன்றும் தெரியல, எனக்கு ஒன்றுமே. சரி ரைட்டு, நானும் அப்படி நான் தைக்க போயிட்டனால எனக்கு கடை அதிகமாக கான்டாக்ட் அதிகமாக இல்லை. எனக்கு இப்போ 5 நாளாவே அதிக கான்டாக்ட் இல்லைங்க. அதுக்கப்புறம் சரி நான் என்ன பண்ணேன், ஏன் மணி வீடு காலி பண்ணுறீங்களா மணி அப்படின்றதுக்கு, ஆமாங்க நான் ஹவுஸோட வீட்டில் பிரச்சனை இருக்குங்க, அதனால் வீடு காலி பண்ணுறேங்க நான். எங்கே மணி போகிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இந்த மாதிரி அவங்க தங்கச்சி வீட்டில் கூட பாத்திரம்லாம் போட்டு அங்கே தாங்க இருக்க போகிறேன் நான். இருந்துட்டு வீடு இப்போ எல்ஜிபி நகர் வீடு பார்த்துருக்குறேங்க, நான் போவேங்க. போய் 10 ரூபாய் வாடகை பார்த்துருக்கேன், நாங்கள் அங்கே போகிறேன்றாங்க. சரி ரைட், நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணேன். எனக்கு நானும் 6-7 லட்ச ரூபாய்க்கு ஃபைனான்ஸில் வாங்கி கொடுத்துருக்கேங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு தெரியாதுங்க. இப்போ இந்த பிரச்சனைனால தெரிஞ்சு போச்சுங்க. தெரிஞ்சு போய் ரொம்ப எனக்கு பிரச்சனையாக இருக்குங்க. ஏதாவது நீ கண்டுபிடிச்சி அவளை கொண்டு வந்து சேர்த்துனாதான் நான் உயிரோடு இருக்க முடியுங்க. இல்லை எங்கள் வீட்டில் என்னை கொன்று போட்டுருவாங்க. என்னைய ரொம்ப பிரச்சனையாக இருக்குங்க எனக்கு.
உங்க பேர்ல எவ்வளோ இருக்குங்க?
ஏன் நான் ஃபைனான்ஸை மட்டும் 5 லட்ச ரூபா வாங்கி கொடுத்துருக்கேன் நான் அவளுக்கு. இப்போ எப்படின்னா, நான் ஒரு கமிஷன் மூலியமாக ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்தேன்னா அவங்க லோன் வேணுன்றாங்க. அவங்களுக்கு 500 ரூபா கமிஷன் கொடுத்தா அவங்க ரொம்ப எனக்கு 500 ரூபா அவங்களுக்கு ஃபைனான்ஸ் பணம் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி ஃபைனான்ஸு குழுவு நிறையா, பாரத் குழு நிறையா எடுத்து கொடுத்துருக்கேங்க. நானும் இந்த பொண்ணு தான் அதாவது கூட லோன் பண்ணுவோம் நாங்கள் எல்லாருமே.
அதனால இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அவங்களோட கூட இருக்கறனால இவங்க உள்ளாளா இருப்பாங்க அப்படின்னு எங்களை டார்கெட் பண்றாங்க.
நான் கூட அந்த உள்ளாளாக இருந்தால் நாங்கள் வரவும் மாட்டேன்.
வேற ஒண்ணும் கிடையாது. உள்ளாளா இருக்கிறவங்க இங்க இருக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாதுங்க சார்.
எங்களுக்கு அந்த புத்தியும் கிடையாதுங்க.
உண்மைதானே? கிடையாது.
என் பேர் லதாங்க.
லதா ராஜேஸ்வரிங்க.
இந்த தெருவுலேருந்து 2 தெரு தள்ளி தான் மணிமேகலைன்னு இருக்காங்க. அவங்க அந்த பக்கம் போகிறது வரவங்க எனக்கு தெரியும். லோன் எழுதுறாங்கன்னு அதுக்கப்புறம் தெரியும். என்னோட பர்சனல் இஷ்யூக்காக நான் லோன் கேட்டிருந்தேன். லோன் கேட்டப்போ எனக்கு நீ ஒரு லோன் எடுத்து கொடு, அதுக்கப்புறம் நான் உனக்கு எடுத்து தரேன்னு சொன்னாங்க. நான் அவங்களுக்கு வந்து 2 லோன் எடுத்து கொடுத்துருக்கேங்க. HDFCலையும் எகுதாஸ்லையும் எடுத்து கொடுத்துருக்கேன். ஒன்று 45 ரூபா லோனு, ஒன்று 40 லோனு, இன்னொன்று வாரம் வாரம் கட்டுறது 770 ரூபா. இப்போ வரைக்கும் கரெக்டாக தான் எடுத்து கட்டிட்டு இருக்காங்க. போன மாதம் ஜூன் ஜூலையில் எடுத்து கொடுத்தது போன வருஷம். இப்போ வரைக்கும் கரெக்டாக கட்டிட்டு இருக்காங்க. இந்த லாஸ்ட் 3 வாரமாக கட்டுறது கிடையாதுங்க. கட்டுறது கிடையாது நோட்டி இது நாள் வரைக்கும் எனக்கு யாருமே கால் பண்ணதில்லை. இப்போ கால் பண்ணி கேட்குறாங்க, உங்க பேர்ல எடுத்திருக்க நீங்க கட்டலையான்னு. ஆனா நான் லோன் அடிக்க போகும்போது கிராம விடியல எனக்கு நாமினி போட்டவர் என் சொந்தக்காரர் கிடையாது. எனக்கு அண்ணன் முறையில தான் கையெழுத்து போட்டார். அவர் சொந்தக்காரர் கிடையாது. அவர் முன்ன பின்ன நான் பார்த்தது கிடையாது. இவங்க சொன்ன ஒரே ஒரு காரணத்தினால மட்டும் அவங்க வாங்கியிருக்காங்க, வாங்கி கொடுத்துருக்காங்க. கையெழுத்து போட்டு ஓட்டி அதுக்கான கமிஷன் காசு இவங்க கொடுத்ததுக்கு அப்புறமா இதன் அடிப்படையில லோனை வாங்கி கொடுத்து சாங்ஷன் பண்ணி முடிச்சாச்சு. 6:30 மணிக்கு ஏறுது. நான் மதியம் 3 மணிக்கு போறேன். 6:30 மணிக்கு பணம் ஏறுது. 6:25க்கு அந்த அக்காவுக்கு என் அக்கௌண்ட்ல வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இன்னொரு லோன்ல பாத்தீங்கன்னா எனக்கு வீட்டுக்காரர் இல்ல, எகுடாஸ்ல யாரோ நாமினி கொண்டு வீட்டுக்காரர் இல்லைன்னா வந்து லோன் எழுத மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல இதே மாதிரிதான், நீ வந்து ப்ரூஃபை மட்டும் கொடு, நாங்க வந்து எழுதிக்கிறோம், வேற எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியாச்சு. எழுதி இவங்க கமிஷன் காசு கொடுத்து முடிச்சாச்சு. எனக்கு என்னன்னா லோன் எழுதுறாங்க இல்லைங்களா, லோன் எழுதுறவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். ஹஸ்பண்ட் இல்லாத ஒரு பொண்ணுக்கு எப்படி லோன் எழுதுறாங்க, கல்யாணம் ஆகாத பொண்ணு கல்யாணம் ஆகாத கணக்கு காட்டி லோன் எழுதுறாங்க. இது எப்படி சொல்லுங்க பாக்கலாம், இது எப்படி எழுதுவாங்க? இவங்க வந்து இவங்களுக்கு இதெல்லாம் தெரியாம எழுதுவாங்களா? அவங்க கமிஷன் காசை வாங்கிட்டு எழுதிட்டு இப்ப கடைசியா வந்து அந்த அம்மா ஓடி போயிருச்சு, நான் ஓன் ப்ரூஃப்ல தான் வந்து கொடுத்துருக்கேன், நீ குடுன்னு சொன்னா நாங்க என்னங்க சார் பண்றது? எடுத்து கொடுத்த ஃபினான்ஸ் 3ங்க சார். ஒன்னு எக்டாஸ் 45,000 லோனு, இன்னொன்னு HDFC 40,000 loan, இன்னொன்னு பாத்தீங்கன்னா கிராம விடியல் 52,000 லோனு. அதுக்கு வாரம் 770 ரூபா கட்டணும், 54 வாரம் கட்டணும். அதே மாதிரி இன்னொன்னு என்னன்னா, லோன்காரங்க வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் லேட் ஆகுதுன்னா ஜெராக்ஸ் கொடுத்துட்டு போக சொல்லுவாங்க எங்களோட ப்ரூஃபை. நாங்க ஜெராக்ஸ் கொடுத்துட்டு போகும்போது சைன் போட்டு போனோம். அந்த சைனை வச்சு இந்த அம்மா வேற பக்கம் லோன் வாங்குறது. இவங்க வேலூர்ல எனக்கு யாருன்னே தெரியாது. வேலூர்ல இந்த அம்மா என்னோட ஆதார் கார்டை பேன் கார்டை எடுத்துட்டு போய் லோன் எழுதி வேலூர்ல இருந்து எனக்கு ஓடிபி வருது. ஓடிபி உனக்கு வந்துருக்கு சொல்லுங்க போது எதுக்கு சொல்ல சொல்றீங்க கேட்டா, உன் பேர்ல நான் 50,000 லோன் அடிக்க போறேன் அப்படின்னு என் பேர்ல இனிமேல் லோன் நீங்க எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லி நான் ஓடிபி சொல்லவே கிடையாது. அதுதான் நான் கடைசியா அவங்கள்ட்ட பேசினது. பேசி ஒரு வாரம் கழிச்சு என்னோட எல்லா பொருட்டையும் கொண்டாந்து எங்க வீட்டு வாசல்ல போட்டு ஆனாச்சும் 1.5 லட்சம், 9 லட்சம், 10 லட்சம் நகையெல்லாம் வச்சு கொடுத்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க சார். எங்களுக்கு என்ன அப்படின்னா அந்த லேடியை கண்டுபிடிச்சு கொடுக்குற வரைக்கும் லோன்காரங்க எங்களை ப்ரெஷர் பண்ணக்கூடாது. அவங்கள மாதிரி தான் நாங்களும். அவங்க எங்களை நம்பி கொடுத்தாங்க, நாங்க இதை நம்பி கொடுத்துட்டு உட்காந்துருக்கோம்.